ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம ஏதாவது ஒரு புதுவிதமான ஸ்டோரிஸ் நம்ம வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டு தான் இருப்போம், சில கதைகளை கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டோரி ரொம்ப ரொம்ப நான் கேள்விப்பட்டதில் ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டோரி தாங்க. அது என்னன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டாக். டாக் அப்படின்னு சொல்லும்போதே எல்லாருக்குமே என்ன தெரியும்? அது டாக் வந்து ரொம்ப பாசமானது, அன்புள்ளது, நன்றி விசுவாசமானது, இப்படிலாம் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த டாக் ஒரு ஒரு சில டைமில் நம்ம என்ன அதை யோசிப்போம் அப்படின்னா, நான் டாக் நன்றி உள்ளது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பாசமானதுன்னு யோசிப்போம். இன்னொரு பக்கம் ட்ரெடிஷ்னல் வைஸில் பார்க்கும்போது என்ன சொல்லுவோம், டாக் காலபைரவர், ஸோ அது வந்து ஒரு பாதுகாப்புக்குரியது, ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லி தான் நம்ம டாகை கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட பாதுகாப்புக்குரிய ஒரு டாகாலேயே பாதுகாப்பு இல்லாமல் அந்த டாகாலேயே ஓனர் தாக்கப்பட்டு கொடூரமான முறையில் இறந்துருக்காங்க. அந்த எப்படி இறந்தாங்க, என்ன ஆச்சு, என்ன இதை பற்றி அன்றைக்கி பேச போகிறோம். So hello viewers, welcome to our channel. So நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mysterious Thamizhan. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம அப்படிப்பட்ட ஒரு டாக் தான் இன்றைக்கி நம்மளோட ஸ்டோரியோட மெயின் ஹீரோ. ஏன் அந்த ஹீரோவே வில்லன் ஆனார் அப்படின்ற கதை மாதிரி தான். ஏன்னா ஒரு பக்கத்தில் நம்மளோட ட்ரெடிஷ்னலில் வந்து பார்க்கும்போது டாக் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா காலபைரவன், ஒரு பாதுகாப்புக்குரியது, ரொம்ப பாதுகாக்கக்கூடிய ஒரு கடவுளாக, கடவுள் வந்து அந்த இதுவாக இருக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒரு இருக்கிறது தான் அந்த டாக் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இந்த பக்கம் சொல்ல போனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, டாக் வந்து ஒரு அன்பான ஒரு அனிமல், நம்மக்கிட்ட பாசமாக இருக்கும். அதாவது வந்து அனிமல்ஸை எல்லாருமே எதுக்காக வளர்ப்பாங்க அப்படின்னா, ஒரு கூட இருக்கிற ஒரு சப்போர்ட்டிவான இன்னொரு பர்சன் மாதிரிங்க அது. ஏன்னா என்ன தான் நம்ம நிறைய அனிமல்ஸ், அதாவது வந்து பேர்ட்ஸ் வளர்க்கலாம், என்ன தான் வளர்க்கலாலும் இந்த டாகு, கேட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அந்த அனிமல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட இருக்கிற ஒரு மனுஷங்க மாதிரி தாங்க கூட ட்ராவல் பண்ணுறது. அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆள் இல்லை அப்படின்னும் போது அடுத்த ஒரு ஆல்டர்னேட்டாக இருக்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் மாதிரி தான் அந்த அனிமல்ஸ் நம்ம கூட இருக்கும். ஒரு அன்பாக, பாசமாக, இந்த மாதிரி எல்லா விதமான இருக்கிறதுலையும் நம்ம கூட ஒரு பாசமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் அந்த டாக். அதே மாதிரி நம்மளோட கஷ்டப்படக்கூட சூழ்நிலை கூட பார்த்திங்கன்னா அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே தெரிஞ்சு நம்மளுக்கு கரெக்டான முறையில் சப்போர்ட்டிவாக இருக்கிறது தான் அந்த dogs. First of all dog ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு அனிமல்.
இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல வந்தேன்னா, அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு டாகை ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி நம்ம குடும்பத்தில் ஒரு ஆளாக வாங்கிட்டு வந்து ஒரு சிஸ்டர் வந்து அவங்க வீட்டில் வளர்க்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து வெரிய லாங் ட்ராவல் பண்ணி வந்து உட்காந்து அந்த இடத்துல அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே படிச்சுக்கிட்டு தனியாக இருக்காங்க. அவங்களுக்கு துணையாக வந்து ரூமில் ஒரு பார்ட் ஒரு பார்ட்னர் மாதிரி, அதாவது வந்து இவங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்மக்கிட்ட ஜாலியாக பேசுகிறது, பழகிறது, இருக்கிறது, வண்ட விளையாடுறது, நம்மளுக்கு ஒரு த கரெக்டான ஒரு பார்ட்னராக கூட இருப்பாங்க. நம்மளோட டைமிங்க்கு எல்லாமே கூட இருக்கிற ஒரு சப்போர்ட்டிவான ஒரு பர்சனாக இருப்பாங்க அப்படின்றதுக்காக அவங்க ஒரு டாகை வாங்கி வளர்க்குறாங்க. அப்படிப்பட்ட அந்த டாகை நல்லா அவங்க வளர்க்குறாங்க. கரெக்டாக இருக்குது, டாகும் நல்லா வளர்ந்துருக்கு, சூப்பராக இருக்குது, பாசமாக தான் இருக்குது. ஆனால் இங்கே கரெக்டாக இருக்கிறதாங்க, இதில் ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்னு எல்லாருக்குமே தோணும். ஆனால் அங்கே தான் ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு ஹேபிட் இருக்குங்க. எப்போவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அடிக்கடி வெளியூரில் ஏதாவது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை வந்துருச்சு அப்படின்னா அந்த டாகை அங்கே தனியாக விட்டுட்டு இவங்க அதுக்கு தேவையான ஃபுட்டு ஏதாவது போட்டு வச்சுட்டு அந்த ஒரு நாள் ஒன்றரை நாள் அவங்க வரமாட்டாங்கன்னா அந்த ஃபுட்டு தேவையான விஷயங்களை போட்டு விட்டுட்டோ இல்லை பக்கத்து வீட்டில் எதனா சொல்லிட்டோ அவங்க வந்து அந்த டாகை ஒரு நாள் ரெண்டு நாள் தனியாக இருக்கிற மாதிரி செட் பண்ணிட்டு போயிடுவாங்க. மீதி டைம்லாம் பார்த்திங்கன்னா அவங்க அதேமாரி பக்கத்தில் யாரும் ஆள் இல்லைன்னா போர்டிங்கில் அது மாதிரி ஏதாவது போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ மீதி டைமில் ஃபுல்லாக டாக் வந்து அவங்க கூட தான் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த டாக் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி எப்பயும் போல தான் இருக்குது. இவங்களுக்கு ஒரு ஹேபிட் இருக்குங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அந்த நைட் டைமு அவங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஹாரர் ஸ்டோரிஸ், கோஸ்ட் ஸ்டோரிஸ், இந்த மாதிரி இருக்கிற ஒரு பேரநார்மல் வீடியோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிவியில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது வந்து வீட்டில் சமைப்பாங்க, வேலை பார்க்குறாங்க, சாப்பிட்றாங்க, உட்காந்துட்டு இருக்க டைமில் ஃபுல்லாகவே மணிக்கணக்கில் இந்த ஹாரர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இல்லாமல் இந்த இது நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஏன்னா சில டைமில் என்ன தான் ஹாரர் ஸ்டோரிஸ் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் என்ன தான் செஞ்சாலும் அதை பேசுகிற எனக்காக இருந்தாலும் சரி, பார்க்குற அவங்களுக்காக இருந்தாலும் சரி, என்ன நடக்கும் அப்படின்னா தன்னையே அறியாமல் ஒரு நெகட்டிவான ஒரு ஒரு வைப்ஸ் வந்து அவங்க மைண்டில் க்ரியேட் ஆகும். ஏன்னா என்ன தான் இப்போ பக்கத்தில் ஒரு கோஸ்ட் இருக்குது நம்ம பேசினாலும் அவங்களுக்கு என்ன தோணுன்னா, ஏதாவது ஒரு சமைக்கிறாங்க, வீட்டில் தனியாக இருக்காங்கும் போது பக்கத்தில் அங்கே இருக்குமா, இல்லை இங்கே இருக்குமா, இப்போ ஏதாவது வந்துருமா, ஸ்க்ரீனுக்கு அந்த பக்கம் இருக்குமா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு புதுவிதமான எண்ணங்கள் வந்து அந்த ஹாரர் ஸ்டோரிஸோட இதில் ஃபீட்பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா பயம் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் பயம் எப்படி க்ரியேட் ஆகுதோ இந்த பயமே ரியாலிட்டிலையும் நிறைய விஷயங்களை வந்து மாற்றிருங்க. அந்த மாதிரி தான் இவங்க லைஃப்லேயும் நடந்திருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் இவங்க எப்பயும் போல் ஒரு ரெண்டு நாள் வீட்டில் லீவில் இருந்திருக்காங்க. அந்த லீவில் இருக்க டைமில் ஃபுல்லாகவே கண்டினியூவாக கீப் ஆன் வந்து ஒரு ஹாரர் வீடியோவே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹாரர் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓஜா போர்டு சில விஷயங்கள் எல்லாமே அவங்களும் வந்து அந்த மாதிரி சில கேம் ப்ளே பண்ணுறது, ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து அதில் இருக்கிறதெல்லாமே நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமா, ஒரு கோஸ்டோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா, பார்க்க முடியுமா, பேச முடியுமா, இந்த மாதிரி சும்மா விளையாட்டுத்தனமாக ஏதாவது ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, இதே மாதிரி ட்ரை பண்ணி முடிச்சுட்டு அந்த பொருள் எல்லாமே அப்படி அப்படியே வச்சுட்டு அவங்க ஆஃபீஸ் கிளம்பி போயிருக்காங்க. ஏதோ ஒரு எமர்ஜென்சியால் அவங்களுக்கு நெக்ஸ்ட் டே வர முடியல. டாகு அங்கேயே தனியாக இருந்திருக்கு. ஆனால் அதோட ஃபுட்டை என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கேயே வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க, ஏன்னா எமர்ஜென்சின்னு சொல்லி ஊருக்கு போயிட்டாங்க. ஆனால் இந்த மீன்வெயில் கேப்பில் டாக் ஒரு ஹோல் டே பசியில் இருந்திருக்கு. அவங்க ஃபுட்டு வச்சுருக்கிற அந்த பெடிகிரி மாதிரி இந்த ஃபுட்டு இருக்கும் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பேக்கெட்டை ஃபுல்லாக பிச்சு சாப்பிட்டு வீடை ஃபுல்லாக நாஸ்தி பண்ணி என்னென்னவோ பண்ணி உடச்சி பிச்சு ஒரு மாதிரி பண்ணியிருக்கு. இந்த மீன்வெயில் கேப்பில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அந்த டாக் வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி அந்த பசிப்பட்டியில் இருந்த ஆக்ரோஷமாக என்னன்னு தெரியல, கம்ப்ளீட்டாகவே டாக் வந்து ஒரு மாதிரி ஃபெரோஷியஸாக மாறி இருக்குது. ஸோ இது வந்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க நெக்ஸ்ட் டே எப்பயும் போல் ஒரு நாள் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் வீட்டுக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா டாக் வந்து அமைதியாக போய் இவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாலாட்டலை, எதுவுமே செய்யலை, அமைதியாக போய் ஒரு இடத்துல உட்காந்துருக்கு. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் இவங்களுக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்குங்க. இவங்க வந்து என்ன தான் வேலை செஞ்சாலும் வேலை செஞ்சு முடிச்சுட்டு தூங்கும்போது அந்த டாக்ஸ்க்கு ஃபுட்டு வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து டிவி பார்த்துக்கிட்டே டாக் கூட போய் தூங்குறது, டாகும் இவங்க கூட போய் தூங்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே அதை வச்சுக்கிட்டு அந்த டாகை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அன்றைக்கும் எப்பயும் போல் அவங்க வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அவங்கள பார்த்து வாலாட்டலை, ஒன்றுமே செய்யலை, ரியாக்ட் பண்ணலை, அமைதியாக உட்காந்துருக்கு. ஏன் ஒரு மாதிரி இருக்குது, உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க டாகை தடவி விடுறத பண்ணியிருக்காங்க. டாக் ரியாக்ஷனே கொடுக்கல, அமைதியாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி இருக்கான், எப்பயும் இந்த மாதிரி பண்ண மாட்டானே, ஏன் இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரி ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சரி ஓகே, நம்ம தனியாக விட்டுட்டு போனதுனால ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கான்னு நினைக்கிறேன், இன்றைக்கி ஒரு நாள் தூங்கட்டும், நார்மலாகிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, எப்பயும் போல் டாக் ஃபுட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவன் டாக் ஃபுட்டு எதுவுமே சாப்பிடலை. ஸோ அமைதியாக இருந்திருக்கு. கொஞ்ச நேரம் பொறுத்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க எப்பயும் போல் சரி ஓகே அவன் பசிக்கும் போது சாப்பிடட்டும், நம்ம சீக்கிரமாக தூங்குவோம், டயர்டாகிடுச்சு, நாளைக்கு காலைல வேலைக்கு போகணும், சரி சீக்கிரம் போகணுமே, சீக்கிரம் தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க எப்பயும் போல் போய் படுக்கிறாங்க. ஸோ படுத்துக்கும் போது டாக் எப்பயும் போல் கூப்பிட்றாங்க, வா என் கூட வந்து படுத்துக்கோ, இங்கே தானே தூங்குவே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. டாக் வந்து தடவி கொடுத்துருந்து இவங்க படுத்துருக்காங்க. டாக் வந்து சுத்தமாக வரல. அதுக்கப்புறம் இவங்களே என்ன பண்ணியிருக்காங்க, டாகை இழுத்து கொண்டு வந்து பக்கத்தில் வச்சு அவர் ஹக் பண்ண மாதிரி தடவி கொடுத்தா தான் அமைதியாகிடுவான் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்காங்க. டாக் வந்து எதுவுமே பண்ணலை ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து என்ன பண்ணியிருக்காங்க, இழுத்துட்டு கொண்டு வந்து விட்டதுக்கப்புறம் திரும்பி அந்த டாக் ஓடி இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எப்பயும் போல் அவங்க வந்து டாகை திரும்பி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லி டாகை மிரட்டிட்டு கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. அந்த டாக் அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு வரும்போதே கையை லைட்டாக பைட் பண்ணிடுச்சு. ஸோ இந்த பைட் பண்ணும்போதே ஏன் என்னைக்கு இல்லாத ஒரு டாக் இந்த மாதிரி பண்ணுது அப்படி ஆக்டிவிட்டி அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. பட் இருந்தாலும் சரி கோவமாக இருக்கான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டாகை நினச்சிருக்காங்க. சரி அதுக்கப்புறம் சரி ஓகே தனியாகவே இருக்கட்டும், ஏதோ கோவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எப்பயும் போல தூங்குறாங்க. பாய் டாக்கு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு எப்பயும் போல படுத்திருக்காங்க. இவங்க என்னென்னா இவங்க தூங்குறாங்க, டாக் வந்து எப்பயும் போல் லாங்கில் இருக்குது. ஆனால் அன்னைக்கு டே இவங்க எப்பயும் போல் டாக் கூட தூங்கும்போது டாக் அமைதியாக தான் இருந்திருக்கு, அமைதியாக தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கையில் இருக்கிற அந்த அடிப்பட்ட காயத்தில் வந்து பார்த்திங்கன்னா டாகு நைட்டு வந்து சின்னதாக வந்து அந்த நாக்கை வச்சு பண்ணும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த பிளட் எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து அமைதியாக இருக்க மாதிரி டே ஒன் போயிருக்கு. அடுத்த நாள் இவங்க எப்பயும் போல் காலையில் எழுந்துச்சி வேலைக்கு போகிறாங்க. எழுந்துச்சி வேலைக்கு போனதுக்கப்புறம் கையெல்லாம் அடிபட்டிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னவோ பார்த்துட்டு ஈவினிங் போல் போய் பார்த்துக்கலாம், சரி இப்போ நம்ம போயிடலாம் சொல்லிட்டு அவங்க நேராக வந்து ஆஃபீஸ் போயிட்டு முடிச்சுட்டு எப்பயும் போல் ஈவினிங் வராங்க. ஈவினிங் வரும்போது ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. போய் டாக்டர் பார்த்த உடனே என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு டேப்லெட்லாம் கொடுத்து இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நல்லா தூங்குங்க, ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் நார்மலாக ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி அதேமாதிரி நாமளும் சீக்கிரமாக சாப்பிட்டு தூங்குவோம் சொல்லி டாக்ஸ்க்கு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியன் தான் வாங்கிட்டு வந்து டாகுக்கும் கொடுத்துருக்காங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இவங்க உட்காந்து இவங்களும் மாத்திரைலாம் போட்டுட்டு படுத்திருக்காங்க. படுத்தவுடனே இவங்க ம அசதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீப்பிங் டோஸ் மாதிரி பெயின் கில்லர் கொடுத்த உடனே இவங்க ரொம்ப அசதியில் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க நல்லா டீப் ஸ்லீப்பில் போய் நல்லா தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அன்னைக்கு டே இவங்களுக்கு ந எதுவும் கெட்டது நடக்கலை. ஸோ எப்பயும் போல் அவங்க ரொம்ப டீப் ஸ்லீப்பில் போய் தூங்கியிருக்காங்க, எப்பயும் போல் இருந்திருக்காங்க, நார்மலாக இருந்திருக்காங்க. ஆனால் அந்த டாகு அந்த வீட்டில் அவங்க இன்னும் அவங்க என்னென்னலாம் திங்ஸை யூஸ் பண்ணுறாங்களோ அந்த திங்ஸ் எல்லாமே டேமேஜ் பண்ணியிருக்கு. ஸோ இது ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி நெக்ஸ்ட் டே அவங்க எழுந்திருக்கும் போது தான் அவங்களுக்கு தெரியுது டாக் ரொம்ப மோசமான நிலைமையில மனநிலைமையில போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. சரி டாக் கோவத்தில் இருக்கான் போல இருக்கு, கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு வந்து மேபி ஏதாவது ஒரு செக் பண்ணால் நார்மலாக இருக்கும்னு சொல்லி அவங்க நெக்ஸ்ட் டே வந்து லீவ் போட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தால் டாக் ஒரு மாதிரி வந்து டிப்ரெஷனில் இருக்க மாதிரி இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக விடுங்க, அவனே ஒரு ரெண்டு மூணு நாளாக நார்மல் ஆகிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எப்பயும் போல் அன்றைக்கி டாகை கூட்டிகிட்டு வெளியே போகலாம், வாக்கிங்லாம் கூப்பிட்டு போகலாம் சொல்லி வாக்கிங் கூப்பிட்டு போகிறாங்க. அன்னைக்கு செமையான ஒரு டே. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு மழை இடியுடன் கூடிய ஒரு பயங்கரமான முறையில் வந்து பார்த்திங்கன்னா பெஞ்சிட்ருக்கு. ஸோ இவங்களால் வெளியவும் கூட்டு போக முடியல. அதே சேம் டைம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு இரவு, அமாவாசை. ஸோ அன்னைக்கு ராத்திரி எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ண திரும்பி அதே தப்பு அவங்க செய்கிறாங்க. அதே மாதிரி எப்பயும் போல் உட்காடுறாங்க. ஏன்னா அன்றைக்கி லீவ் போட்டு சீக்கிரமாக வந்துட்டாங்க. வீட்டில் உட்காந்துருக்காங்க, டாகுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டாங்க. இவங்களும் சாப்பாடை போட்டு உட்காந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஹாரர் ஸ்டோரிஸ் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது அன்னைக்கு தான் அவங்களோட கடைசி இரவாக இருக்கும். அவங்க ஹாரர் ஸ்டோரிஸ் பார்க்குறதோட இரவு அன்னைக்கு தான் ஒரு கடைசியான இரவாக இருக்கும்.
அவங்க டாகால் இந்த மாதிரி அவங்க ஆக போகிறாங்க அப்படின்றதும் அவங்களுக்கும் அன்றைக்கி தெரியாது. அந்த டாகும் இந்த மாதிரி பண்ண போகுதுன்றது அந்த டாக்ஸ்க்கும் தெரியாது. ஸோ இது எல்லாருக்கும் ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கிற ஒரு நைட்டாக அன்றைக்கி நைட்டு இருந்திருக்கு. எப்பயும் போல் சாப்பிட்றாங்க, எப்பயும் போல் தூங்குறாங்க, எப்பயும் போல் படுக்கிறாங்க. டாக்ஸ் என்றைக்குமே இல்லாமல் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து ஒரு மாதிரி பண்ணாலும் இவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் அன்பாக இருக்கிற மாதிரி கிட்ட வந்துட்டு போகிறது இதெல்லாம் பண்ணியிருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து டாக் போயிட்டு ஒரு மாதிரி அவங்கள பார்த்து அந்த உருமிக்கிட்டே இருக்கிற மாதிரி பண்ணியிருக்குது. சரி ஓகே கோவத்தில் இருக்கான் போல இருக்குன்னு சொல்லி இவங்களும் தனியாக வச்சுருக்காங்க. சரி கொஞ்ச நேரம் கழித்து என்ன பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சரி எதுக்கும் சேஃபாக இருக்கட்டும், ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், திரும்பி எதனா பண்ண போகிறான்னு சொல்லி ஒரு டேக் மாதிரி கயிறு போட்டு கட்டிடலாமா, கட்டிட்டு படுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ரோப்பை கயிறில் கழுத்தில் கட்டிட்டு லாக் பண்ணிவிட்டு இவங்க எப்பயும் போல் வந்து படுத்திருக்காங்க. ஆனால் அன்னைக்கு நைட் தூங்குனவங்க அடுத்த நாள் காலையில் அவங்க எழுந்திருக்கல. ஏன்? அவங்க அன்னைக்கு போல் எப்பயும் போல் தூங்குனவங்க அந்த டாக் கழுத்தில் லீஷை போட்டு லாக் பண்ணிவிட்டு படுத்திருக்காங்க. ஆனால் அந்த டாக் அன்னைக்கு நைட்டு ஏதோ ஒரு அமானுஷத்தால் பாதிக்கப்பட்டு அந்த டாக் பைத்தியம் பிடிச்ச மாதிரி தன்னையே தனியாக பண்ணிவிட்டு அந்த கயிறை அதுவே வாயில் கடித்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அன்னைக்கு நைட்டு அவங்கள அவங்க ஸ்லீப்பிங் டோஸ் போட்டுட்டு, அதாவது வந்து பெயின் கில்லர் போட்டு தூங்குறாங்க. அவங்கள தூக்கத்தில் கொடூரமான முறையில் அவங்க கழுத்தை கடிச்சு ஒரு வூல்ஃப் எப்படி கடிக்குமோ அந்த மாதிரி கொடூரமான முறையில் அவங்க கண், மூக்கு, கழுத்து எல்லாத்தையும் கடிச்சு கொடூரமான முறையில் அவங்கள பிச்சு எடுத்து அவங்க அந்த இடத்துலையே ரத்தம் துடி துடிக்க கொடூரமான முறையில் இறந்துட்டாங்க. ஸோ இது யாருக்குமே தெரியல. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் யாருக்கும் தெரியல, என்ன வரலை, வீடு மூடி இருக்கு, ஒன்றுமே இல்லை, ஒரு மாதிரி உள்ளேருந்து ஒரு மாதிரி பேடான ஸ்மெல் வருது, என்னன்னு தெரியலன்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் அப்போ தான் பார்க்குறாங்க. ஸோ அதை பா அந்த ஸ்மெல் வருது, ஒரு மாதிரி இருக்குது, என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் யாருக்கும் டவுட் வந்தனால சரி ஓகே இதான் தெரியல அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. வேலைக்கு வரலன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டெல்லாம் அன்றைக்கி வந்து கதவை தட்டியிருக்கிறாங்க. யாருமே திறக்கலை அப்படின்னு சொல்லும்போது கதவை திறக்கலை, எல்லாருமே கூட்டம் கூட்டிட்டாங்க, கதவை திறக்கலை, யாரும் பண்ணல, ஒரு ஸ்மெல் வருது, உள்ள டாக் இருக்குது, அது என்னாச்சுன்னு தெரியல, என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாரும் டாகும் வெளியே வரலாமா, அந்த அம்மா வெளியே வரல, ரெண்டு மூணு நாளாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாக இந்த போராட்டத்தோட இதில் ஸ்மெல் பார்க்க தாங்க முடியாமல் அவங்க அசோசியேஷனில் சொல்லிவிட்டு என்ன ஏதுன்னு பார்த்து கதவை உடச்சி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. ஏன்னா காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் கதவை தட்டிட்டும் திறக்கல அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ப்ராப்ளம் போல் இருக்குன்னு டவுட் பண்ணி கதவை அடித்து உடச்சி திறக்கிறாங்க. திறந்ததுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா ஒரு கோராமையான முறையில் அந்த பொண்ணு இரத்த கலவையோடு இறந்து போயிருக்காங்க.
ஸோ இதில் அவங்க உடம்போட சில பாகங்கள் இல்லை. அந்த டாக் அந்த ரெண்டு மூணு நாளாக அதை சாப்பிட்ருக்கு, அந்த உடம்பையே சாப்பிட்ருக்கு. ஒரு கொடூரமான முறையில் அந்த டாக் இருந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டாகு உள்ளே இருக்கும்போது எல்லாரும் பார்த்துருக்காங்க, ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு அந்த டாக் அதோட கை கால் எல்லாமே அதுவே கடித்து டேமேஜ் பண்ணி அந்த டாகே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கொடூரமாக இருந்திருக்கு. இவங்க யார் உள்ளே போகும்போதும் அவங்களுக்குள்ளே உள்ளே போக விடலை, அதுவும் கிட்ட வந்து அவங்கள அட்டாக் பண்ணுற மாதிரி வருது. ஒரு வழியாக ஒரு ரெஸ்கியூ டீம் கிட்ட சொல்லி எல்லாத்தையும் பண்ணி டாகை பிடிச்சி பாடியை டிஸ்போஸ் பண்ணி எல்லாமே பார்க்கும்போது தான் தெரியுது டாகுக்கு ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் அதை கரெக்டான முறையில் என்கொயரி பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது டாக் இந்த மாதிரி விஷயத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. இவ்வளோ விஷயங்களும் அவங்க வீட்டில் இருந்த சிசிடிவியில் கிளியராக ரெக்கார்ட் ஆகிருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க வீட்டில் இருந்த சிசிடிவியில் இவ்வளவும் அந்த ஹாலில் இருந்த சிசிடிவியில் கிளியராகவே ரெக்கார்ட் ஆகிருக்கு. டே ஒன் டே டூலேருந்து என்னென்னலாம் டாக் பண்ணியிருக்கு, இவங்க என்னென்ன செஞ்சுருக்காங்க, என்ன ஏதுன்றது எல்லாமே ஒரு பயங்கரமாக இருக்குது. இதோட க்ரைம் ஸ்டோரி நிறைய இடத்துல பேப்பரில் நியூஸில் எல்லாமே பயங்கரமாக வந்திருக்கும். இது என்ன தான் க்ரைம் ஸ்டோரியாக இருந்தாலும் இதில் ஒரு ஹாரர் இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டாக்கு வந்து இந்த மாதிரி ஆகுமா அப்படின்றது ஒரு ஹாரரான சில விஷயங்கள். அதே மாதிரி அந்த பொண்ணு அந்த ஃப்ளாட்டில் இறந்ததுலேருந்து அந்த ஃப்ளாட்லேயும் பயங்கரமான அமானுஷ்யமான சில விஷயங்கள் நடந்து அந்த ஃப்ளாட்டை எல்லாருமே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக அந்த ஃப்ளாட்டையே கைவிட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேரோட வீட்டில் வந்து பேடான ஆக்டிவிட்டீஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ளாட்டையே நிறைய பேர் வந்து கைவிடப்பட்டு கைவிடப்பட்டு ஒவ்வொருத்தராக வீட்டை காலி பண்ணி இன் அது வந்து கடைசியில் ஒரு அபேண்டனான ஒரு வீடாகவே ஒரு மாறிடுச்சு. அந்த வீட்டோட ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டோரி இருக்குது. அது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக என்ன ஏதுன்றதை சொல்கிறேன். ஒரு டாகாவில் இப்படி நடக்குமா அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம பேச வந்த கதை. இந்த கதை எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, இதோட ஹாரரான ஃபீல் என்ன மாதிரி இருக்குது, உங்கள் டாக்ஸ் கிட்ட இந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டி ஏதாவது பார்த்துருக்கீங்களா, உங்கள் சம்மந்தப்பட்டவங்க யார்கிட்டயாவது இந்த ஆக்டிவிட்டீஸ் பார்த்துருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாலையும் உங்கள் ரியல் லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஹாரரான ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற இன்ஸ்டாகிராம் லிங்கை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் வாய்ஸாவோ டெக்ஸ்ட்டாவோ பதிவுபடுத்துங்க. ஸோ அதில் இருக்கிற சூப்பரான ஒரு வீடியோவை எடுத்து அடுத்த வீடியோவாக நான் கொடுத்துட்றேன். ஸோ அடுத்த வீடியோ உங்கள்தான் கூட இருக்கலாம். ஸ்டோரி ஆரம்பிக்கலாமா?
Beep beep, Richie.